அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி இருபத்தி இரண்டாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தவம், குறள் இருநூற்றி அறுபத்தி ஒன்று. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறுக்கன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. தெளிவுரை: தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை தாங்குதலும் மற்ற உயிர்களுக்கு துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். பெரியோர் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும். இன்று தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். வேலை செய்யும் இடத்தில் மிகுந்த மதிப்பு மரியாதை ஏற்படும். உங்கள் மேல் பிரியம் வைத்துள்ள உங்கள் மேனேஜர் தலைமை அலுவலகத்திற்கு நல்ல விதமாக சொல்லி ப்ரமோஷன் கிடைக்க உதவுவார். இன்று நீங்கள் கேட்ட ஊருக்கு சம்பள உயர்வுடன் பணிமாற்றமும் கிடைக்கும். பலரையும் அனுசரித்து செல்வீர்கள் என்று. இன்று காதல் தொடர்பான சிக்கல் ஏற்படும். மனைவியினால் சிக்கல், நிம்மதியின்மை, அவ்வப்போது விரிசல் இப்படியாக இருக்கும். திருமண வாய்ப்பு அமையும். வரும் வரன் நீங்கள் வசிக்கும் இடத்திற்கு அல்லது பூர்வீகத்திற்கு மேற்கில் இருந்து வருவார்கள். எதையும் யோசிக்காமல் செய்து விடுதல், பிறகு அதனால் வாழ்க்கை முழுவதும் சரி செய்யவே முடியாத அளவுக்கு மாட்டிக்கொள்ளும்படியாக கிரக சூழல் தெரிகிறது. யாரோ சொல்கிறார்கள் என்று செய்வதை விட ஒன்றுக்கு நான்கு முறை யோசித்து முடிவு செய்வது சிறப்பு. சில நேரங்களில் தவறான சிந்தனைகள் கூட தோன்றும். இன்று உங்களின் பெண்கள் தோழிகள் வழியாக நன்மைகள் ஏற்படும். தொழில் விஷயமாகவோ ஆன்மீக தொடர்பாகவோ பயணங்கள் மேற்கொள்வீர்கள் என்று. பெண் குழந்தை வயது ஏழு ஆகியும் பேச்சு வரவில்லை, காதும் சரியாக கேட்பது இல்லை. இது ஒரு ஜெனட்டிக் குறைபாடாக இருக்க வாய்ப்பு உண்டு. இதற்கு முன் குடும்பத்தில் யாருக்கேனும் இத்தகைய பிரச்சனை இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. குழந்தைக்கு மருத்துவம் மற்றும் பயிற்சி தருவீர்கள். பெற்றோருக்கு மன உளைச்சல்தான். படித்து முடித்து இப்பொழுதுதான் ஒரு எலக்ட்ரிக் கடையில் புதியதாக வேலைக்கு சேர்ந்தான் பையன். ஒரே மாதம்தான். அதற்குள் கடையில் நிறைய வேலை வாங்குகிறார்கள் என ஏகப்பட்ட புகார் செய்ய காத்திருக்கிறார் என்று. சம்பளம் கொடுப்பவர் வேலை வாங்கத்தான் செய்வார். இது உனது பிற்கால வாழ்க்கைக்கு உதவும் என சமாதானமும் கூடவே சொல்லி வாழ்க்கையை புரிய வைப்பீர்கள் என்று. இன்றைய காலகட்டம் இப்படித்தான் இருக்கிறது.
குழந்தைகள் தங்கள் கல்வித்திறனை நிரூபிக்க பெரிய அழுத்தத்தை எதிர்கொள்கின்றனர். பொழுதுபோக்குகளின் பெருங்கடலான இசை கருவிகளை பற்றி கற்க ஆசைப்படுவார்கள் குழந்தைகள். பெற்றோர்கள் அதை ஊக்குவிப்பார்கள். பள்ளிக்கூடங்களில் கூட டான்ஸ், வயலின், வீணை, மிருதங்கம், புல்லாங்குழல் போன்ற இசைக்கருவிகள் சம்பந்தப்பட்ட புதிய வகுப்புகள் தொடங்கப்படும் என்று. நீங்கள் போடும் வரவு செலவு கணக்கை விட அதிகமாகத்தான் செலவாகும். சில பேருக்கு துண்டு விழும், கடன் வாங்க நேரும். சில பேரின் கையிருப்பு சேமிப்பு கரையும். அவசியமானவற்றிற்கு மட்டுமே செலவு செய்வது நல்லது. பல நாள் ஆசையான வெளிநாடு செல்லும் எண்ணம் நிறைவேறும் இவர்களுக்கு. இவர்களின் பாஸ்போர்ட் பிரச்சனை ஏற்பட்டு சரியாகி பின்பு செல்வார்கள். அதாவது இந்த பெயர் கொண்ட மதி, உமா, சுதாகர், சந்திரா, தருண், தர்ஷன், வர்ஷினி, வள்ளி, தான்யா, மனோ, ராமன், யாமினி, ஷாம், பூர்ணிமா, சசி, ஆர்த்தி, சரவணன், சாந்தி, அஞ்சலி, மஞ்சுளா, பிரேமா, இந்திரன், சாரதா, மக்தும், அப்துல், ஜான், ரூபினா, வினோத், மாயா, துர்கா போன்றோர்கள் வேலை கிடைத்து அல்லது கணவருடன் சேர அல்லது சுற்றி பார்க்க அல்லது மகள் பிரசவ டெலிவரி அல்லது வியாபாரத்திற்கு இப்படியாக ஏதாவது ஒரு காரணத்திற்காக வெளிநாடு செல்வார்கள் இன்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வாத நோய்கள் தோன்றும். வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கடினமான பகுதி உடைந்து சிதறுதல், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், பாம்பு பயம், அரசு தண்டனை, வாதம், மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. வயது வாரியாக கொஞ்சம் வயதான கவிதா, கீர்த்தி, காவ்யா, பரிமளம், நிஷா, ஜமீலா, ரோசி, கல்யாணி, சௌந்தர்யா, இனியா, ரஞ்சிதா, மேரி, புஷ்பா, ஐஸ்வர்யா, செல்வி போன்ற பெயருடையவர்களுக்கு டாக்டரின் அறிவுரைப்படி அவர்களின் கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை செய்து கர்ப்பப்பை எடுத்துவிட வாய்ப்பு உண்டு என்று. இன்று கார்த்திக், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஹரன், தரன், மதி, உமா, சுதா, சரவணன், பிரியா, அருவி, பாக்கியம், பொன், நிதி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, தையல் கடை, குறுகிய சந்து, சலூன், சிறைச்சாலை, சர்ச் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சமையலில் கீரை, நெல்லிக்காய், சுரைக்காய், பீட்ரூட், முருங்கை இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். உங்களுக்கு பிடித்தமான பால் சாதமும் கூட. இன்று வெள்ளை, ப்ளூ மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.